Modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தருவது ஒன்றும் புதுசல்ல. ஆனால் நிறைய முறைகள் வந்திருந்தாலும் இந்த முறை தமிழ்நாட்டில் ஒரு ஆளும் கட்சியான திமுகவை கடுமையாக சாடி பேசியிருக்கிறார். ஏன் modi இவ்வளோ வெஞ்சன்ஸ் வச்சிருக்கணும், எதற்காக இப்படி பேசணும்? அது மட்டும் இல்லாமல் கூடுன கூட்டமெல்லாம் யாரோ 100 200 கொடுத்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அது ஒரு பிரபலமான விஷயம் கூட. ஒரு கூட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னா 100 ரூபா கோட்ரு கோழி பிரியாணி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அதுவும் திருப்பூர் சொல்ல வேணாம், யார் அதிகமாக இருப்பாங்க அப்படின்றது நம்ம வீடியோவில் பார்ப்போம். இவர்களுக்காக ஒரு மாநாடு போடப்பட்டதா தமிழ்நாட்டில் அப்படின்ற கேள்வி எழும்பியிருக்கிறது. அதை modi அவர்கள் பேசிய பேச்சும் முக்கியமாக annamalai அவர்கள் உருட்டிய உருட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் modi annamalai அவர்களுடைய உருட்டுகள் எல்லாம் என்னால் உங்ககிட்ட அம்பலப்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 நாள் பயணமாக modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்தார். நேற்றைக்கும் நேற்றைக்கு முந்தைய தினமும். எதற்காக முதல் நாள் மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, En man en makkal அப்படின்ற ஒரு யாத்திரை, அதாவது யாத்திரையா சொகுசு யாத்திரையான்றது தெரியல, யாருக்குமே தெரியாமல் நடந்து முடிந்த ஒரு யாத்திரை இந்த annamalai அவர்கள் நடத்திய யாத்திரை. அந்த யாத்திரைக்கு அதாவது நிறைவு விழாவில் பேசுவதற்காக modi அவர்கள் தன்னுடைய எல்லா வேலையும் தள்ளி வைத்து விட்டு இங்கே வராங்க. இன்னொரு கேள்வி ஒன்று எழும்புது, ஏன் தமிழ்நாட்டை குறிவைக்க என்ன காரணம்? இருக்கிற எல்லா மாநிலத்திலும் பாஜக செல்வாக்காக இருக்கா அப்படின்னா இல்லை. ஒரு குறிப்பிட்ட 5 மாநிலங்களில் பாஜக ரொம்ப வலுவாக செல்வாக்காக இருக்கு. ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் இந்துத்துவாவை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த பாஜக தமிழ்நாட்டில் ஏன் தமிழ்நாட்டை அபகரிக்க, இது அபகரிப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் மத்தியில் மக்களுக்காக இருப்பேன்னு சொல்லி ஓட்டு கேட்கறத விட மக்களுக்காக ராமர் இருப்பார், மக்களுக்காக இந்த மதம் இருக்கும், மக்களுக்காக வந்து கடவுள் இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து ஒரு ஜனநாயக முற்போக்கு அந்த இது இல்லை. ஏன்னா முற்போக்காக யோசிக்கக்கூடிய கட்சிகள் ஏன்னு நிறைய கட்சிகள் இங்கே இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பாஜக ஏன் தமிழ்நாட்டை அபகரிக்க கால் ஊன்ற நினைக்குதுன்றது நம்மகிட்ட இருக்கிற ஒரு கேள்வி. அதற்கு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், தமிழ்நாடு என்பது ஒரு வளர்ந்த மாநிலம், இந்தியாவில் ஒரு முதுபெரும் மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. தமிழ்நாடை கைக்குள்ளே கொண்டு வரன்றதுக்காக ரொம்ப துடியாக துடிக்கிறாங்க. ஓகே, இந்த En man en makkal யாத்திரையில் எங்கே நடந்துச்சு, எங்கே ஆரம்பிச்சு, 234 தொகுதியுமே கிராஸ் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் யாரோட போனார், எதற்காக போனார், என்ன கொள்கையை மக்கள்கிட்ட சொன்னார் அப்படின்றது தெரியுமான்னு தெரியாது. டெஃபினட்டாக யாருக்குமே தெரியாது. ஏன் நான் டெய்லியும் பேசுகிற அவரை பற்றி, டெய்லியும் படிக்கிறவரை பற்றி என்ன நடந்ததுன்னு தெரியலையே. நியூஸில் கூட ஓரமாக இதுக்கு கூட என்ன சொல்லுவாங்க, திமுக வந்து காசை கொடுத்து நியூஸை போட வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஹைலைட். இப்போ ராகுல் காந்தி நடந்தாருங்க, இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் அவரை கொண்டாடினாங்க. அது நடைப்பயணமா இல்லை ஒரு வண்டியில் போய் அது சரி ஓகே, அதெல்லாம் நம்ம குறை சொல்ல வேணாம். modi அவர்கள் வந்தாருங்க. வந்துட்டு தமிழக மக்கள் எங்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழக மக்கள் இதயத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் ஆளும் அரசை பயங்கரமாக சாடி பேசியிருக்கிறார். ஆளும் அரசை தமிழ்நாட்டு மக்கள் பேசணும், யாரோ ஒருத்தர் பேச, அது யாரோ இல்லை ஒரு பிரதமர். ஆனால் அவர் பேசுவதற்கு இங்கே எப்படி ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்டது அப்படின்றத முதல்ல தெரியணும். பிரதமர் அவர்கள் தானாக வந்ததை பேச முடியாது, யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்து தான் பேச முடியும். ஏன்னா ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர் தன்னுடைய வாயில வந்ததாக பேசிவிட முடியாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல் நாள் பயணமாக அங்கே பேசிய பிரதமர் அவர்கள் இரண்டாவது நாள் பயணமும் பேசியிருக்கிறார். முதல் நாள் என்ன சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஆட்சிகள் அவங்க கொடுத்த ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி, மற்ற நபர்கள்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, குடும்ப அரசியல் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறார். எம்ஜிஆர் ஜெயலலிதா. இந்த ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா 2014 மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு பெண்மணி, நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர், மீண்டும் அவர்களுடைய பெயரை சொல்லி மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்பதற்கு வெட்கி தலை குனியணும் modi அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக தராசு ஷியாம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு பெண்மணி அதே மாதிரி நின்று இங்கே 2014 ஜெயிச்சு காமிச்சாங்க. ஆனால் அதையெல்லாம் இங்கே பெருசில் இப்படி தட்டி விட்டுட்டு ஓட்டு தான் முக்கியம், எனக்கு அதிகாரம் தான் முக்கியம், அதிகாரத்தை போடு, 5 வருஷம் உங்களை நான் செய்கிறேன் பாரு, கேஸு பெட்ரோலு ஜிஎஸ்டி இப்படி ஏகப்பட்டதில் மக்கள் தள்ள இறக்கி விட்டு. ஆனால் இப்பேற்பட்ட தலைவர் modi அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மக்களுக்கான தலைவராக மாறிட்டாராம். மக்களுக்கான தலைவர்னு யாருன்னு தெரியுமா? என்னுடைய அனுபவத்துலேருந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சும்மா சின்னதாக. ஈழப்போர் முடிவுக்கு வந்துருச்சுங்க. போராளிகளுக்கு உணவு கொடுக்கணும், 3 வேளை உணவு கொடுக்கணும். அதாவது மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் அந்த போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. அந்த டைமில் போராளிகளுக்கு உணவு கொடுக்கணும், ஆனால் மக்களையும் பார்க்கணும். ஒரு தலைவனாக இருக்கும்போது என்ன யோசிப்பார்னு யோசிச்சு பாருங்களேன். போராளிகளுக்கு 3 வேளை உணவு கொடுத்தா மட்டும்தான் போராளிகளால் நல்லா போராட முடியும். ஆனால் இந்த தலைவர் என்ன பண்ணார் அப்படின்னா 3 வேளை உணவை 2 வேளையாக ஆக்கினார். அந்த ஒரு வேளையை மக்களுக்கு கொடு. இன்னும் பற்றாக்குறையானதுக்கு பிறகு போராளிகளுக்கு ஒரு வேளையை கொடு, மற்றதெல்லாம் வறுக்கி துரட்டி இதை கொடுத்து தள்ளு, மற்றபடி கஞ்சி இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு கொடுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு உடலை உருக்கி போராடக்கூடிய போராளிகளுக்கு ஒரு வேளை உணவும், மக்கள் எங்களை நம்பி இருக்கிறான் அவர்களுக்கு 2 வேளை உணவும் கொடுத்து அது தலைமையாக ஜிஎஸ்டியை போடு, 2 இட்லி ஒரு வடை இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டியை போடு, இப்படி சொல்கிறது தலைமையான்றது உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே, இப்படி 2 பேரையும் இப்போ தூக்கி வச்சு பேசுகிறா. அவங்களுக்கான கூட்டணி வெளியே வந்துருச்சு. இப்போ ஓட்டு அரசியலை வந்து எதுக்காக திணிக்க பார்க்குறது? புதிய தலைமுறை வர திமுகவுக்கு கம்மி இடம், பாஜக 2வது இடம், 3வது இடம் அதிமுக, 4வது இடம் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருக்குறாங்க. காசு வாங்கினாங்களா உண்மையாக சொன்னாங்களான்னு தெரியல. இதில் annamalai அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்டா, அதாவது ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழர்களுடைய வீர விளையாட்டை பறைசாற்றக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை பிரதமர் அவர்களால தான் தமிழ்நாட்டிற்கு இந்த விளையாட்டுக்கு விதிவிலக்கு கிடைச்சதுன்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுறார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே, மெரினா பீச்சில் குந்தளித்த இளைஞர்களால் மெரினா பீச்சை சூழ்ந்து காணப்பட்ட ஒரு காட்சி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே. எப்படி வாய் கூசாமல் போய் சொல்கிறாரு annamalaiன்னு தெரியலங்க. அதை வந்து மாடு எங்களுடைய புனித சின்னம், மாட்டை நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகம், அது பீட்டா அமைப்பு அது வேற இருந்தாலும் இன்னும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகார வர்க்கம், யாரை சொல்கிறேன்றது உங்களால் அதிகார வர்க்கம், மாடு வந்து எங்களுடைய புனிதமானது, மாடு எங்களுடைய கோமாதா, அதில் நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து துன்புறுத்துறீங்க விளையாட்டுன்ற பேர்லன்னு சொல்லி வழக்கு போட்டது யாருன்னா அது சில இருக்கிறாங்க, ஓகே. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஜல்லிக்கட்டு வந்ததுக்கு பிரதமர் தான் காரணம்னு சொல்கிறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை விட இன்னும் தமிழ் மொழி பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இவ்வளோ இதாக இருக்குன்றதுக்கு காரணம் கூட பிரதமர் தான் சொல்கிறதுக்கு இன்னும் நாட்கள் போதாது, பத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சமீப காலத்தில் சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க உருட்டுற உருட்டுகள்லாம் சொல்லவே முடியலங்க. தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் பொய் சொல்கிறாங்களா அப்படின்றது எதுவுமே தெரியல. ஆனால் பொய் மட்டும் நல்லா சொல்கிறாங்க. தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்க, ஆனால் பொய் மட்டும் நல்லா சொல்கிறாங்க. ஓகே, இரண்டாவது நாள் தூத்துக்குடியில் பேசுகிறாங்க. அதில் திமுகவினுடைய அமைச்சர்மார்களும் எம்பிமார்களுடைய பெயர் புறக்கணிக்கப்படுகிறது. கடுமையாக சொல்கிறாங்க, ஆளும் கட்சி வந்து குடும்ப அரசியல் பண்ணுது, திமுக அமைச்சர்களும் எம்பிக்களும் மேடையில் இருக்கும் பொழுதே அவர்களுடைய நேராகவே இப்படி பேசுகிறார் ஒரு பிரதமர் அவர்கள். தொடர்ந்து இப்படி ஏன் வம்புழுக்கிறாங்க? நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு காங்கிரஸும் திமுகவும் இந்த மண்ணில் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி பிரதமர் அவர்கள் சொல்ற சிரிப்பாக இருக்குங்க. அது தமிழ்நாட்டில் வந்து என்னைய பொறுத்தளவு ஒன்று தான், சீமானனுடைய கருத்து தான், வடக்கனுக்கு இங்கே என்ன வேலை சொல்லுங்கள்? ஏன் தமிழ்நாடு தானே, தமிழ்நாட்டில் வந்து இங்கிலீஷ் தெரியல, இங்கிலீஷ் தான் இங்கே வந்து இரண்டாவது மொழி, ஏன் ஹிந்தியில் பேசணும், இங்கிலீஷில் பேசலாமே. அப்போ கூட உங்களுடைய அந்த எப்படி சொல்கிறது, உங்களுடைய அடக்குமுறை, உங்களுடைய அந்த அதிகார வர்க்கம் எப்படி வெளிப்படுதுன்றது இங்கே நம்ம எல்லாருக்கும் தெரியுது. மக்களே, நம்மள்கிட்ட இருக்கிற அந்த பொன்னான ஆயுதம் ஓட்டு. இந்த ஓட்டு அரசியலுக்காக annamalaiயோ modiயோ என்னென்ன வித்தை வேணால் செய்வாங்க, கோமாளியாக கூட மாறுவாங்க, நம்மளை சிரிக்க வைத்து ஏ நல்லவன்ப்பா அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக. அந்த ஒரு ஓட்டை நம்ம எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஓட்டாக மாற்ற போகிறோம் அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா மேடைகளில் பீட்டாவுக்கு ஜல்லிக்கட்டுக்கு விளக்கு வாங்கி கொடுத்தது modi தான் சொல்கிற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா, நாளைக்கு வேளாண் விவசாயிகள் ஒரு வருட காலமாக போராடி தான் அந்த வேளாணுடைய விளக்கை பெற்றாங்கன்றது கூட modi தான் கொடுத்தாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக மக்களாகிய நீங்களும் நானும் தான் ரொம்ப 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 தெளிவாக இருக்கணும், ரொம்ப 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 சுதாரிப்பு இருக்கணும். ஆனால் அந்த ஒரு ஓட்டு மீண்டும் modi அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்துட்டா சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்படுவார்கள், அரசியலமைப்பு சட்டம் துடைத்தெறியப்படும். இதெல்லாம் நான் ஏன் சொல்லணும், கடந்து போயிடலாமே, எதுக்காக பேசணுன்ற கேள்வி உங்களுக்கு எழுப்பலாம். மக்கள் மத்தியில் நல்லதை விதைக்கணும், நல்லதை கடத்தணும், அவ்வளோதானே தவிர ஒரு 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 சக்தி இங்கே வந்து ஆட்சி செய்யணும், ஒரு தீய சக்தி அப்படின்றதெல்லாம் வேறு வேறு மாதிரி கொண்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னா இவ்வளோ வெளிப்படையாக முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இப்போது அதிமுகவோ திமுகவோ நாம் தமிழரோ விடுதலை சிறுத்தைகளோ இப்போ இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள்லாம், ஏன் திருச்சியில் விடுதலை சிறுத்தை கூட்டத்தெல்லாம் பார்த்தோம்ல, எங்கேயாவது போய் ஒரே ஒரு வடக்கனை தூக்கிடுங்க பார்ப்போம். வடக்கன்ஸ் இருக்காங்களே, வடக்கன்ஸ் நல்லா பார்க்க போட்டுக்கிட்டு, ஏங்க தீக்கதில் ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்குங்க. அந்த ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் இறங்குறவன் முழுக்க வடக்கனாக இருக்கான். எல்லாம் 100 ரூபா 200 ரூபா கொடுத்து திருப்பூரில், அது இப்போ தான் புரியுது ஏன் திருப்பூர் பல்லடத்தை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு. பாஜகவுக்கு ஒரு தமிழன் கூட வரமாட்டான். ஏதோ பதவி ஆசை பிடிச்சி பெயராசை பிடிச்சி அவங்க மாதிரி ஆள்கள் போவாங்கன்னு யாரையும் தப்பு சொல்ல விரும்பல. ஆனால் வந்த கூட்டம் யாருன்னு தெரியும்ல, எல்லாம் வடக்கன்ஸான். வடக்கன்ஸுக்கு மீட்டிங் போட வடநாடு இருக்குது, அதுக்கு எதுக்கடா தமிழ்நாடா சூஸ் பண்ணிங்கன்ற மாதிரிலாம் மீம்ஸ் நீங்கள் பார்த்தேன். பெரிய அளவில் காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல annamalai அவர்கள். வடக்கனை கூப்பிட்டு வந்து அந்த மீட்டிங்கை உட்கார வச்சு 10,000 1 லட்சமோ 2 லட்சமோ ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் தமிழக மக்கள் அந்த கூட்டத்திற்கு போனார்களா அப்படின்ற கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட நான் கேள்வி ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். வடநாட்டில் மீட்டிங் போடுறதுக்கு வடக்கனை வச்சு மீட்டிங் போடலாம், தமிழ்நாட்டில் மீட்டிங் போடுறது எதுக்காக வடக்கனை கூப்பிடணுன்ற கேள்வி நான் உங்களுக்கு மத்தியில் வைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்லாம் சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.